ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான புதினா துவையல் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட உளுத்தம்பருப்பு, இதை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இது கூடவே பூண்டு ஒரு 4 பல் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப 4 வரமிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினோடனே புதினா ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. புதினாவில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. அதனால் இந்த மாதிரி துவையலாக செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக புளி, அப்புறம் ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். அந்த தேங்காவோட பச்சை வாசமும் நல்லா போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இதை ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உப்பு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. லேசாக தண்ணி விட்டு துவையல் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான புதினா துவையல் ரெடி ஆயிடுச்சு. புதினா சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி துவையலாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தி. நல்லா சூடு சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye bye.